ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா லைக் லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸாக நம்ம சேனலில் எந்த வீடியோவும் பெருசாக வரல. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு இன்டென்சிவான ஒரு ப்ராஜெக்டில் நான் இருந்ததுனால வந்து என்னால் பெரிய அளவுக்கு வீடியோஸ் போட முடியல. ஸோ இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் என்னென்னு பார்த்துருந்தீங்க அப்படின்னா, tamil traveller பிரவீன்கிற இந்த சேனலை வந்து நம்ம Praveen Traveler அப்படிங்கிற நேமுக்கு மாற்றிருக்கோம். ஸோ Praveen Traveler அப்படிங்கிற நேமில் தான் Instagram பேஜும் இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் என் கூட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த சேனலில் கூட நீங்கள் என்னை ரீச் அவுட் பண்ணலாம் Instagramமில். இன்னும் கடைசியான ஒரு சின்ன ஃபைனல் சேஞ்ச். ஸோ இவ்வளோ நாள் கம்ப்ளீட்டாக ஒரு ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸாக மட்டும்தான் நம்ம சேனல் இருந்துச்சு. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாகவும் இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ என்னுடைய ட்ராவலோட நான் புதுசாக ஒன்று ரெண்டு இனிஷியேட்டிவ்ஸ்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்புறம் day day to day things வந்து என்னெல்லாம் நான் கற்றுக்கிறேன், ஸோ அதை எப்படி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம், அதை எப்படி வந்து நம்ம நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், அண்ட் ஆஸ் யூஷுவல் ட்ராவல் ரிலேட்டடாகவும் நிறைய கண்டென்ட்ஸ் வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ ரீசெண்டான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு யூஎஸ் விசா கிடச்சிது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. ஒரு சிலர் கன்சல்டேஷன் எடுத்திருக்கீங்க, ஒரு சிலர் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஸோ அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமான ஒர்க்ஸ்லாம் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி. ஒரு சிலரை வந்து என்னால் ரீச் அவுட் பண்ண முடியல அப்படின்னா I'm sorry. முடிஞ்ச அளவுக்கு நானும் என்னோடய டீமை வந்து கூடிய சீக்கிரம் வந்து கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைக் ஒரு இந்த டைம் வந்து சப்போஸ் சம்வேர் அரவுண்டு ஒரு ஜூலை எண்டு ஆகஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன ட்ராவல் நான் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. நம்ம பேஜோடைய ஸ்டார்டிங்லேயே கூட ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ட்ராவல் தான் பண்ணியிருப்போம். ஒரு ரவுண்ட் ட்ரிப் பண்ணியிருப்போம். லைக் வந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போய், கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடி, தூத்துக்குடியிலேருந்து மறுபடியும் சென்னை அப்படின்னு ஒரு டோட்டல் தமிழ்நாடு ட்ரிப் மாதிரி அதை பண்ணியிருப்போம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு ட்ரிப்பு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக தூத்துக்குடியிலேருந்து மறுபடியும் வந்து நான் சென்னை ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ மறுபடியும் ஹைவே நம்ம எடுக்காமல் வேறு ஏதாவது புதுசான இன்ட்ரெஸ்டிங்கான ரூட் எடுக்கலாம் அப்படின்னு கூட நான் இந்த தடவை ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டோட்டல் வீடியோ அதை பற்றி தான் இருக்க போகுது. ஸோ ஹைவே எடுக்காமல் தூத்துக்குடியிலேருந்து சென்னை வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய கண்டென்ட் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலேஜ் கிடைக்குது அப்படின்னா அந்த சேனலில் அந்த வீடியோவில் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நன்றி. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பர்டிகுலர் கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ எப்போவுமே வந்து ஹைவேயை நான் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ மேபி ஒரு விதத்தில் வந்து அது எனக்கு போரிங்காக படுது, ஆர் டோல்கேட்டுங்கிற கான்செப்ட்டு, ஆர் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக ரொம்ப போரிங்காக மொனாட்டனஸாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம முடிஞ்ச அளவுக்கு தேவையே இல்லாத பட்சத்தில் ஹைவேயை அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரி சைடு ஆர் வந்து நம்ம ஊர் சைடில் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய இடங்கள் போயிருக்கேன். ஸோ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த Chennai to I mean Thoothukudi to Chennai trip வந்து அப்படியே கடலோரமாகவே ஈஸியாக ரூட் எடுத்து நான் வந்தேன். ரோ ரோடு ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது அப்படிங்கிற எல்லாத்தையும் தாண்டி ஹைவேயை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம அது வழியே என்னென்ன ஊர்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தூத்துக்குடியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட திருத்துறைப்பூண்டி அந்த தமிழ்நாட்டுடைய ஒரு கார்னர் டச் பண்ணி காரைக்கால் வழியாக pondicherry அப்படி சென்னை வந்திருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ரூட் நான் எடுத்துட்டேன். பட் அதில் ஒரு சில ஊர்கள் நான் இது வரைக்கும் ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணாமலே இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் நேட்டிவ் வந்து திருநெல்வேலியாக இருந்தாலும் கோயம்புத்தூரில் தான் நான் படித்து வளர்ந்தேன். ஸோ கோயம்புத்தூர் சைடு பொள்ளாச்சி, கோபிச்செட்டிப்பாளையம், அப்புறம் அந்த மாதிரியான தாராபுரம் மாதிரியான இடங்கள்லாம் ஓரளவுக்கு நான் சுற்றியிருக்கேன். பட் நான் ரொம்ப சுற்றி பார்க்காத ஊர் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த kumbakonam, தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை அந்த ஊர்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. மேபி எனக்கு தெரிஞ்ச மே kumbakonam த்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன் நான். ஸோ அதை தவிர்த்து மற்றபடி அந்த ஊர் சைட்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த ட்ரிப்பை அப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கிளம்புனேன். ஸோ தூத்துக்குடியிலேருந்து காலையில் வந்து ஒரு ஒரு எட்டு மணிக்கு கிளம்புனேன். ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். சும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப எதுவும் சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு ப்ரெஷரோ ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ தூத்துக்குடியிலேருந்து நான் நான் கிளம்பும்போது என்ன பிளான்லாம் வச்சுருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பரமக்குடி, பரமக்குடிக்கு அப்புறம் Karaikudi, Karaikudi முடிச்சுட்டு kumbakonam, kumbakonam முடிச்சுட்டு pondicherry, அதுக்கப்புறம் சென்னை. ஸோ இதுதான் வந்து என்னுடைய பிளானாக வச்சுருந்தேன். ஸோ நம்ம வந்து ஒரு நாள்லேயே இதை கண்டிப்பாக கவர் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக டைம் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சின்ன சின்ன பிரேக் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக பரமக்குடியை நான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் வச்சுருந்தேன் நான். பட் நான் கொஞ்சம் தேடி பார்த்த வரைக்கும் என்னால் பரமக்குடியில் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் அப்படியே பரமக்குடி டவுனுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பரமக்குடியை மேஜராக ஸ்கிப் பண்ணிட்டு தான் என்னுடைய ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ தூத்துக்குடியிலேருந்து ஆரம்பித்தப்போ கொஞ்சம் ஃபியூயல் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே ரொம்ப ஸ்லோவாக எனக்கு தெரிஞ்சு சாயல்குடின்னு ஒரு இடம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாயல்குடியிலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிருந்தோம் அப்படின்னா ராமநாதபுரம் ரொம்ப கடலோரமாக வந்திருக்கலாம். பட் நான் அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே போயிட்டு வரலாம். ஏன்னா அந்த ஊர் நான் பெரிய அளவு கேள்விப்பட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சிவகங்கை மாவட்டம் வந்து ஒரு ஒரு ஃபேமஸான பொலிட்டீஷியன் அங்கே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு சிலர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூபர்ஸ் கோபி சுதாகர் அவங்க இருக்காங்க. ஸோ சரி ஓகே அந்த ஊர் எப்படி தான் இருக்கும், நம்ம இது வரைக்கும் பெருச அளவுக்கு போனது கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வண்டி எடுத்துகிட்டு சாயல்குடி தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து பரமக்குடி வந்தோம். ஸோ பரமக்குடி கிட்ட பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஊர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு சின்ன டவுன் தான், லைக் நல்லா இருந்துச்சு ஊர். நிறைய எனக்கு தெரிஞ்ச ஃபேமஸான செலிப்ரிட்டிஸ் ஆர் சினிமா பீப்புள் ரெண்டு மூணு பேர் அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் பரமக்குடி ஃபஸ்ட் ஃபஸ்ட் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆச்சு. ஸோ பரமக்குடியிலேருந்து Karaikudi வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு வழி காமிச்சதுன்னு நினைக்கிறேன். எதர் மானாமதுரை சிவகங்கை வழியாவா ஆர் வந்து இன்னும் ஒரு ஊர், அந்த ஊர் பேர் வந்து காளையார் கோயில்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த வழியாக தான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரூட்டுக்கு எடுத்தது. ஸோ நம்ம வந்து இன்னொரு டைம் வந்து சிவகங்கை மானாமதுரையெல்லாம் போய்க்கலாம். ஐ மீன் ப்ராப்பர் சிவகங்கை மானாமதுரையெல்லாம் டச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் வந்து நம்ம பரமக்குடி to Karaikudi Kalaiyar கோயில் வழியாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி வரும்போது தான் பரமக்குடி கொஞ்சம் தள்ளிட்டு வந்து ஒரு இடத்துல ஒரு பிரேக்குக்காக நிப்பாட்டினேன். ஸோ பிரேக்குக்காக எப்போவுமே வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது, ஆர் அட்லீஸ்ட் எனக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற நேட்டிவ் பீப்புள் கூட கனெக்ட் பண்ண நான் நினப்பேன். ஸோ ஒன்று எப்படிலாம் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று இறங்கி சுற்றுறது, ஏதாவது வழி கேட்குறது, ஆர் வந்து ஏதாவது சாப்பிடும்போது அங்கே இருக்கிற ரீஜனல் பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு சோடா கடையில் நின்னேன்னு நினைக்கிறேன் ரோட்டோரத்தில். ஸோ அந்த ரோட்டோரத்தில் வந்து அந்த நான் soda or paneer soda or வந்து சர்பத் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து அவங்க அவங்களுக்குள்ள அன்றைய நாள் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்போ பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் ஃபேமிலியாக வந்து ஒரு மேல்மருவத்தூர் கோயில் போயிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ மேல்மருவத்தூர் கோயில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எனக்கு பெரிய அளவுக்கு எந்த ஒரு அந்த டோட்டல் ட்ரிப்பில் எந்த ஒரு ஞா பெரிய ஞாபகம் வச்சுக்கக்கூடிய இன்சிடெண்ட்லாம் கூட எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து சும்மா போனோம், ஒரு பஸ் ஏறி போனோம், அங்கே போனோம், சாமி கும்பிட்டோம், திரும்பி வந்துட்டோம். பட் அதே இது அடுத்த வருஷம் நான் வந்து ராமேஸ்வரம் ட்ரிப் போயிருந்தேன். தனியாக சோலோவாக போயிருந்தேன். ஸோ ஒவ்வொரு மொமெண்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை சுற்றி பார்த்துட்டு, ஞாயிற்றுக்கிழமை சுற்றி பார்த்துட்டு, ஞாயிற்றுக்கிழமை எண்டு அப் இங்கே ராமேஸ்வரம் தாண்டி மண்டபம்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ மண்டபத்தில் வந்து சரி என்னதான் இருக்குது, நம்ம ராமேஸ்வரத்தில் ட்ரெயின் ஏறாமல் ஒரு ஸ்டாப் தள்ளி வந்து, ஏன்னா அந்த ராமேஸ்வரம் to மண்டபம் அந்த ஸ்ட்ரெச் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை நம்ம ஒரு அதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெயினில் ஏறலாம். ஐ மீன் அஞ்சு மணிக்கு ஒரு ட்ரெயின் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு மணி ட்ரெயினில் ஏறி ட்ரெயினில் பிரிட்ஜை க்ராஸ் பண்ணிவிட்டு நான் ஏற வேண்டிய எட்டு மணி ட்ரெயினுக்காக மண்டபத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா, அந்த ட்ரெயின் ஜேர்னியை தான் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப விரும்பினேன், பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் ஜேர்னியில் நான் மண்டபம் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த மண்டபங்கிற ஒரு ஊரில் இருட்டினதுக்கப்புறம் அந்த ஊர் மக்களோட மக்களாக நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்தேன். ஸோ அந்த எமோஷன் ஆர் அந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதை நான் திருப்பி திருப்பி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நிறைய நேட்டிவான ஊர்கள் வழியாக போகிறதும் வந்து நான் ரீசெண்டாக ரொம்ப அப்போலேருந்து நான் ரொம்ப விரும்பிக்கிட்டு இருந்தேன். அதை நிறைய சந்தர்ப்பத்தில் என்னால் பண்ண முடிஞ்சது, நிறைய சம சந்தர்ப்பத்தில் என்னால் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த தடவை பரமக்குடி தாண்டி ஒரு சின்ன ஊரில் வந்து நிப்பாட்டிட்டு அவங்க ஊரோட என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க காலையில் சந்தைக்கு போனது, ஆடு வாங்கினது, அவர் ஒரு ஆடு வாங்கியிருந்தார், அந்த ஆட்டோட ப்ரைஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அடுத்து என்ன ஊர் இருக்குன்னு கேட்டது, இதுக்கு முன்னாடி என்ன ஊர் இருக்குன்னு கேட்டது, அப்புறம் அந்த ஊரில் என்னென்ன மாதிரியான மரம் இருக்குது, என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன கான்வர்சேஷன்ஸ்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஒரு சர்பத் சாப்பிட்டு அநேகமாக வந்து ஒரு பதினோரு மணிக்கு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் பிரேக்ஃபாஸ்ட்டு பெருசாக எதுவும் சாப்பிடல. ஸோ ஒரு பதினோரு மணிக்கு பக்கம் அந்த சர்பத்தெலாம் சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஐ மீன் இந்த வ இன்ஜின்லாம் சூடாகிறது கொஞ்சம் அப்படியே கூல் டவுன் ஆகிட்டு ஒரு அரை மணி நேரம் பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி Karaikudi. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பரமக்குடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அந்த ஒரு சின்ன பிட் ஸ்டாப் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Karaikudi. இந்த டோட்டல் ட்ரிப்லேயே வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படின்னா Karaikudi யில் நான் ஸ்பெண்ட் பண்ண ஹாஃப் அன் ஹவராக இருக்கும்னு நான் நினைப்பேன். ஏன்னா ஸ்ரீபிரியா மெஸ்ஸுன்னு நினைக்கிற ஒரு மெஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக அந்த ஊரை தாண்டும் போது ஏதாவது ஏதாவது அட்ராக்ஷன்ஸ் நான் கூகுள் மேப்பில் தேடி பார்த்தா அட்ராக்ஷன்ஸ் இருந்தால் போய் பார்ப்பேன். ஸோ சப்போஸ் அட்ராக்ஷன் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல சாப்பாட்டு கடையில் போய் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்போ தான் ஸ்ரீபிரியா மெஸ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ரிவ்யூலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரிவ்யூ ரிவ்யூக்கு மேலே இருந்துச்சு. ஸோ அந்த கடை பக்கத்தில் போய் வண்டி நிப்பாட்டிட்டு பக்கத்தில் ஒரு ந ஒரு சின்ன அங்கன்வாடி மையம் இருந்துச்சு. ஸோ ஒரு ஒன்று ரெண்டு குழந்தைங்க அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் சரி ஓகே அதான் அந்த ஊரோட நேட்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டேன். அந்த Karaikudi ஊருக்கு போயிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன் அந்த ஸ்ரீபிரியா மெஸ். ஸோ ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு நான் சொல்லலாம். அங்கே இருக்கிற சர்வ் பண்ணுற அக்காக்கள், அப்புறம் அங்கே இருக்கிற அதோடைய ஓனர். ஸோ மோஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க என்னென்ன மாதிரியான கிரேவிலாம் நாங்கள் கொடுக்குறோம், அந்த கிரேவி, அப்புறம் அந்த ஹோட்டல் எவ்வளோ வருஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், மோஸ்ட்டாக நான் சாப்பிடும்போது வந்து ஏதாவது கோல்டாக குடிக்கணும்னு நினப்பேன். ஸோ தண்ணி பாட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து ஒரு கோலி சோடா ஆர்டர் பண்ணேன்னு நினைக்கிறேன், ஒரு ப்ளூபெர்ரி. ஸோ அவங்க வில்லேஜ் ஸ்டைலில் ப்ளூபெர்ரின்னு சொல்கிற அந்த ஸ்லாங்கில் சொன்னதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ப்ளூபெர்ரி வாங்கி வச்சுட்டேன். பட் அந்த அக்கா பக்கத்தில் நின்றுட்டு இப்போ சாப்பிடும்போது குடிக்காதீங்க, சாப் சாப்பிடும்போது குடிச்சிங்கன்னா நிறைய சாப்பிட முடியாது, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு குடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்டில் என்னைய மிரட்டுற மாதிரி போயிட்டாங்க. ஸோ வந்து இது குடிக்காதீங்க, உடம்புக்கு நல்லது, அப்புறமாட்டி குடிங்க, குடிச்சிங்கன்னா எப்படி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா உரிமையோடு பேசினது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அப்புறம் அவங்க Karaikudi ஸ்லாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே கூட நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு மாதிரியான ஒரு ஸ்லாங். அதாவது இப்போ கோயம்புத்தூர், நான் இப்போ நான் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சென்னை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது எனக்கு பெரிய அளவுக்கு ஸ்லாங் ஏதாவது ஒன்று கட் ஆயிரும், எதுவுமே ப்ராப்பராக வராது. லைக் திருநெல்வேலி ஸ்லாங்கோ, கோயம்புத்தூர் ஸ்லாங்கோ, சென்னை ஸ்லாங்கோ எதுவுமே வராது. பட் அந்த ஒரு ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்லாங் வந்து ரொம்ப, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது ரொம்ப அட்ராக்டிவாக பட்டுச்சு. ஸோ அவங்க ஒரு விதமான மொழியில் பேசுகிறது வந்து ரொம்ப அழகியலாக பட்டுச்சு எனக்கு. ஸோ அவங்க பேசுகிறது, அவங்க ஃபுட்டெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ரிவ்யூ நான் போட்டேன் நான் நினைக்கிறேன். ஸ்ரீபிரியா மெஸ் நீங்கள் சப்போஸ் போனீங்க அப்படின்னா, Karaikudi போனீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பெரிய ஹோட்டல் வந்து நல்ல ரிவ்யூவோடு இருந்துச்சு. ஸோ ஆத்தென்டிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நாட்டுக்கோழி கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து மட்டன் கிரேவி, அப்புறம் நண்டு, மிளகு ரசம், மோர், அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த ப்ளூபெர்ரி ட்ரிங்க்கு, அப்புறம் நல்ல சாப்பாடு. உள்ளே போகும்போதே சொல்லிட்டாங்க, இந்த இதில் வந்து பிரியாணி கிடையாது, மீல்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. ஸோ ரொம்ப நல்ல சாப்பாடு. பொதுவாக இந்த மாதிரி ட்ராவலில் மத்தியான சாப்பாடு வந்து எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக படும். நிறைய சாப்பிட மாட்டேன்னா வந்து தூக்கம் வந்துடும் அப்படி, வண்டி ஓட்டும்போது தூக்கம் வந்துடும் அப்படின்னு. பட் நான் ரீசெண்டாக ஒன்று கண்டுபிடிச்சேன், நம்ம ஃபாஸ்ட்டாக ஆர் வந்து ரொம்ப போரிங்காக வண்டி ஓட்டினா தான் அளவாக சாப்பிட்டாலும் ஜாஸ்தியாக சாப்பிட்டாலும் எனக்கு தூக்கம் வருது. பட் நான் இங்கே செம்ம ஹெவியாக சாப்பிட்டேன். பட் ஸ்டில் வந்து எனக்கு மிச்சம் இருந்த ஒரு six to seven hours drive வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நார்மலாக தான் பட்டுச்சு. ஸோ அதுதான் நான் ரீசெண்டாக நான் கண்டுபிடிச்ச விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதில் அதிகமாக சாப்பிட்டாலும் ரிலாக்ஸ்டாக வண்டி ஓட்டினது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பட்டுச்சு. ஸோ Karaikudi யில் அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நான் ஆக்சுவலாக இந்த டோட்டல் thoothukudi to சென்னை ட்ரிப்பே சென்டர் பாயிண்ட்டாக Karaikudi யாக தான் வச்சுருந்தேன். அங்கே Karaikudi யில் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு. பட் நான் இங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஊரை சுற்றி பார்க்குறது எப்படின்னு எனக்கு தெரியல அந்த இடத்துல. ஏன்னா கார் இருக்குது, ஸோ எவ்வளோ அட்ராக்ஷன்ஸ் பார்க்க முடியும்னு தெரியல. சரி, அங்கேருந்து பேலஸ் ரெண்டு மூணு palace like Athangudi palace and வந்து கானாடு காத்தான் அரண்மனை, லைக் நிறைய சுந்தர்சி படங்கள், நிறைய ஃபேமஸான படங்கள்லாம் அங்கே எடுத்திருக்காங்க. ஸோ அந்த இடம் அந்த பேலஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். அந்த கானாடு காத்தான் அப்படிங்கிறது வந்து Karaikudi to Kumbakonam route, like நான் போகிற Karaikudi to தூ புதுக்கோட்டை அந்த கேப்பில் இருக்கிற ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா ஸ்பேஸ், ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட். பட் அது அந்த பிளேஸோட வர்த்துக்கான டூரிஸ்ட் இருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பிளேஸ் சூப்பராக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, பட் டூரிஸ்ட் இல்லை. அண்ட் நாங்கள் போனப்பமே அந்த பேலஸ்குள்ளே அலோவ் பண்ணலை. ஆக்சுவலாக ரெண்டு பேலஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அந்த ஆத்தங்குடி பேலஸ் அண்ட் வந்து கானாடு காத்தான். ஸோ ஆத்தங்குடி பேலஸ் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு கானாடு காத்தான் போயிருந்தேன். பட் வந்து நான் என்னால் அவங்க உள்ளே ரொம்ப முன்னாடியே புக் பண்ணி அவர் ரொம்ப ஹை ப்ரொஃபைலுக்கு மட்டும்தான் உள்ளே விடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஆனால் யூடியூப்பில் வந்து ஒரு பொண்ணு இங்கிலீஷில் கானாடு காத்தான் பேலஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருந்தாங்க. பட் என்னால் அந்த அந்த வைபை ஃபீல் பண்ண முடியுது, பட் அதுக்குள்ளே போய் என்னால் போக முடியல. ஸோ அதனால் அங்கே சுற்றி முற்றி மட்டும் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு கார்லேயே இருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருந்துச்சு, அப்புறம் நிறைய சந்து சந்தாக இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக கானாடு காத்தான் அந்த பர்டிகுலர் ஜோனை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அடுத்த ஸ்டாப் வந்து towards Kumbakonam. So towards Kumbakonam வரும்போது நடுவில் வந்து ஹைவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் பெரிய அளவுக்கு ஹைவே எடுக்கவே இல்லை. பட் வந்து Karaikudi, அதுக்கப்புறம் கானாடு காத்தான், கானாடு காத்தானுக்கு அடுத்து வந்து Kumbakonamல தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டே பண்ணி நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். பட் நான் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்தாங்க. நான் திருவனந்தபுரத்தில் இருந்தேன். ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு காமனான இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த காமனான இடம் ரெண்டு இடமா என்னன்னு டவுட் இருந்துச்சு. ஒன்று வந்து வர்க்கலாவா, இன்னொன்று வந்து கன்னியாகுமரியா அப்படின்னு இருந்துச்சு. நாங்கள் கன்னியாகுமரி சூஸ் பண்ணோம். கன்னியாகுமரி வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது நார்த் இந்தியன் டூரிஸ்ட் ஸ்பாட்டா, சவுத் இந்தியன் டூரிஸ்ட் ஸ்பாட்டா, தமிழ்நாட்டோட டூரிஸ்ட் ஸ்பாட்டான்னு தெரியாத அளவுக்கு ஊர் கொஞ்சம் மாறி தான் இருக்கும். பட் ஒரு ரொம்ப சூப்பரான ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. நாங்கள் அந்த தூத் அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மீட்டிங் பாயிண்ட்டுக்கு சென்டரான இடம் கண்டிப்பாக கன்னியாகுமரி தான். அண்ட் சென்டரான இடம்னா ஐ மீன் தூத்துக்குடி அண்ட் திருவனந்தபுரத்துக்கு சென்டராக கன்னியாகுமரி ஒரு நல்ல ஸ்பாட்டு தான். பட் நாங்கள் வர்க்கலா சூஸ் பண்ணியிருந்தால் இன்னும் அந்த பர்டிகுலர் டேவை என்ஜாய் பண்ணியிருந்திருப்போம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து கும்பகோணமாக பாண்டிச்சேரியா அப்படின்னு நான் யோசித்தப்போ நான் ஃபஸ்ட்டு kumbakonam தான் நினச்சேன். அப்புறம் சரி ஓகே கும்பகோணத்தில் கொஞ்சம் சுற்றி பார்த்து நம்ம நைட்டு ஸ்டே pondicherry போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ட்ரிப்பை நான் டிசைட் பண்ணேன். பட் டெஃபினெட்லி அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல காலாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ இங்கே கானாடு காத்தான் சுற்றி பார்த்துட்டு டுவர்ட்ஸ் kumbakonam போனேன். ஸோ kumbakonam வந்து எனக்கு எப்படி கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா, என்னுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு வந்து நான் காலேஜ் படிக்கும்போது அவங்க வந்து கும்பகோணத்தில் திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க கல்யாணத்துக்கும் நான் அவங்க போயிருந்தப்போ அந்த கல்யாணம் தஞ்சாவூரில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கூட அந்த kumbakonam ஆர் திருவிடைமருதூர் நான் ப்ராப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணது கிடையாது. அண்டு நிறைய பேர் வந்து அந்த தஞ்சாவூர் to kumbakonam ரூட் அந்த ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் ஒரு சில படங்கள் எனக்கு தெரிஞ்சு களவாணி மாதிரியான படங்கள் வந்து kumbakonam ஒரத்தநாடு அந்த ஏரியாவை சுற்றி கொஞ்சம் எடுத்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலாக ஷூட் பண்ணது நிறைய கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றி பொள்ளாச்சி சுற்றி எடுத்திருக்காங்க. பட் ஸ்டில் அதோடைய பேஸ் வந்து அங்கங்கிறதுனால சரி அந்த ஊரை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக கும்பகோணத்தை நான் அடுத்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கானாடு காத்தான்லேருந்து புதுக்கோட்டை வழியாக kumbakonam ரொம்ப ரொம்ப நல்ல டிரைவாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு லாங் ஸ்ட்ரெச்சுன்னு நினைக்கிறேன். புதுசாக ஒரு ஹைவே போட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தமிழ்நாட்டை பார்த்ததை விட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நான் ரோடு சைட்லேயும் சரி, ஊர் சைட்லேயும் சரி, மக்கள் சைட்லேயும் சரி என்னால் பார்க்க முடியுது. ஸோ நிறைய புது புது ஹைவே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஓரளவுக்கு இப்போ ஒரு ஐம்பது கிலோமீட்டர்னால் நாற்பது கிலோமீட்டர் ஜாலியாக வந்தாச்சு. மிச்சம் பத்து கிலோமீட்டர் கொஞ்சம் ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்ததுனால கொஞ்சம் சுற்றி சுற்றி வந்தோம். முன்னாடி ஒரு ரெண்டு மூணு கார் வந்துச்சு. ஸோ அந்த கார் இப்போ என்னையை பார்த்து பின்னாடி வந்த கார் வந்துச்சு. அந்த காரை பார்த்து முன்னாடி நான் போய்கிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த கார் ஓவர் டேக் பண்ணி அந்த அவர் ஊர்க்காரர் போல், ஸோ அவர் வந்து நிறைய ரூட்டெல்லாம் நேவிகேட் பண்ணி போயிருந்தாங்க. அவங்கள அப்படியே பிடிச்சி ஓரளவுக்கு kumbakonam வந்தாச்சு. கும்பகோணம்ல வந்து சம் சம்வேர் அரௌண்ட் ஒரு அஞ்சு மணி ஆறு ஆறு மணிக்கு வந்துட்டு கும்பகோணத்தை கொஞ்சம் சுற்றி பார்த்தேன். நான் கார்லேயே சுற்றி பார்த்தேன். கொஞ்சம் ஊருக்குள்ளே மார்க்கெட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு கும்பகோணத்தோடைய ஃபீல் கிடைக்க ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு எடுத்துட்டேன்னு நான் சொல்லுவேன். பட் ரொம்ப இறங்கி இறங்கி சுற்றி பார்க்கல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து Pondicherry யை சுற்றி பார்த்த மாதிரியோ ஒரு Karaikudi யில் இறங்கி எனக்கு கிடைச்ச ஃபீல் மாதிரியோ இல்லாமல் Kumbakonam த்தை கார்லேயே தான் மோஸ்ட்டாக நேவிகேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பெரிய அளவுக்கு எங்கேயும் அங்கே பக்கத்தில் சாப்பிடலை. அண்டு வந்து அங்கேருந்து இப்போ இதில் என்ன ஒரு சேலஞ்சான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் முன்னாடி இருந்து karaikudi வரைக்கும் ஆர் kumbakonam வரைக்கும் வரும்போது நிறைய ஃப்ரீ ஸ்பேசஸ் இருந்துச்சு. லைக் ஒரு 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 கிலோமீட்டர் ஊர் இருக்கும். அப்புறம் அந்த ஊருக்கு அப்புறம் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து பெரிய அளவுக்கு கடைகளே இருக்காது. ஆனால் இந்த ஸ்ட்ரெச், இந்த Kumbakonam த்திலேருந்து எனக்கு தெரிஞ்சு மயிலாடுதுறை வரைக்கும் ரொம்ப ஓரளவுக்கு அந்த ரோட்டை ஒட்டியே நிறைய டெவலப்மெண்ட்ஸே இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு பார்க்குறக்கு. ஸோ Kumbakonam த்துலேருந்து அப்படியே திருவிடைமருதூர் தாண்டி திருவிடைமருதூருக்கு அப்புறம் மயிலாடுதுறை போகிற வழியில் வந்து ஒரு டீ கடையில் நிப்பாட்டினேன். ஸோ ஒரு வயசான ஒரு தாத்தா நடத்திட்டு இருந்த டீ கடை தான். ஸோ அங்கேயும் அவர் பேச்சு தண்ணிக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. ஒரு டீ சாப்பிட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு டாக்டர் வந்து ஒரு சின்ன கிளினிக் வச்சுருந்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலி அவங்க நினச்சிருந்தா வெளியூரில் போயிருந்திருக்கலாம். பட் அந்த ஊரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அது பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு கால் மணி நேரம் வண்டியை மறுபடியும் அதே மாதிரி கூல் டவுன் மோடுக்குள்ளே போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு ரெண்டு வடை சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு மயிலாடுதுறை எனக்கு தெரிஞ்சு அந்த ஆல்மோஸ்ட் அந்த நாளோடைய எக்ஸ்ப்ளோரேஷன் மயிலாடுதுறையில் எண்ட் ஆயிருச்சு. ஏன்னா நான் மயிலாடுதுறையில் இறங்கி டீ சாப்பிட்டு கிளம்பும்போது மணி வந்து ஒரு ஆறே கால் ஆறே ஆறரை பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து நம்ம வேறு எங்கேயும் இனிமேல் நிற்க வேணாம், நம்ம வந்து pondicherry போய் நைட் அங்கே ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர். ஸோ ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக எல்லா தேவையான மியூசிக்லாம் போட்டு தேவையான செட்டப்லாம் ரெடி பண்ணி தண்ணிலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, ஸோ மோஸ்ட்டாக ஹைட்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லிட்டர் தண்ணியை வச்சுருந்தேன். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேனே சொல்லுவேன். ஸோ அப்படியே வந்து மயிலாடுதுறையிலேருந்து பெரிய அளவுக்கு எங்கேயுமே ஸ்டாப் ஆகாமல் நான் வந்து pondicherry வ pondicherry வர ட்ரை பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட Pondicherry க்கு இருபது கிலோமீட்டர் முன்னாடி வரைக்குமே எந்த ஒரு சேலஞ்சுமே இல்லாமல் வந்துட்டேன். அந்த ஒரு பாயிண்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னுடைய ரெண்டு ஃபோன்லேயுமே வந்து பேட்டரி கம்மியாயிருச்சு. ஸோ ஒரு இடத்துல லெஃப்ட்டுக்கு பதிலாக ரைட் எடுத்துட்டேன். மறுபடியும் வந்து கடலூருக்குள்ளே கொஞ்சம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே பாயிண்டில் வந்து நான் லெஃப்ட் எடுத்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் போயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து கிட்டத்தட்ட Pondicherry க்குள்ளே வந்துட்டேன். இப்போ எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படின்னு இது வரைக்கும் நான் டிசைட் பண்ணலை. ஸோ எனக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தடவை வந்து ஒரு சின்ன கவர்டு பார்க்கிங் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா Pondicherry யில் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட கிடைக்கிறது வந்து கொஞ்சம் சேலஞ்சு தான். அண்ட் வந்து வீக்கெண்ட்ஸ் வந்து ப்ரைஸிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து நான் ஒரு திங்கக்கிழமை நைட் அப்படிங்கிறதுனால ரொம்ப பெரிய சேலஞ்ச் இல்லை. ஸோ பார்க்கிங் இருக்கிற ஃபெசிலிட்டி எங்கே சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது Pondicherry க்குள்ளே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒயிட் டவுன் கிள்ள கிட்ட வந்து ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஃபோன் சார்ஜ் போட்டுட்டேன். ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் பார்த்தேன், ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ இட்ஸி க்ரீன் வில்லான்னு நினைக்கிறேன் அந்த அப்பார்ட்மெண்ட்டு பேர். அப்பார்ட்மெண்ட் இல்லை, ஒரு வில்லா மாதிரி இருந்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சு ரூம் இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு, நல்ல பெரிய ரூம்.
பூட்டு சாவிலாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அண்ட் புஃபே வச்சுருந்தாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன். ஆக்சுவலாக நான் போடும்போது அதை கவனிக்கல, அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏசி ஃபெசிலிட்டி, அப்புறம் மேபி வாஷ்ரூம்ஸ் ஓரளவுக்கு ஓகே. பட் வந்து ஏசி நல்லா இருந்துச்சு, நல்ல பெரிய லிவிங் ஸ்பேஸ். ஸோ அதனால் கா காரை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு, சாப்பிட்டுட்டேன் ஏற்கனவே. ஸோ காரை கொண்டு போய் நிப்பாட்டிட்டேன். ஒரு நல்ல ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலங்காத்தால் வந்து லேக் கஃபே கிளம்பி போயிட்டேன். ஸோ மோஸ்ட்டு எப்போ pondicherry போனாலும் ரெண்டு இடத்துக்கு கண்டிப்பாக போயிடுவேன். ஒன்று வந்து லேக் கஃபே, இன்னொன்று வந்து ஆரோவில். லேக் கஃபேங்கிறது வந்து pondicherry யில் ராக் பீச் இருக்குது இல்லைங்களா, காந்தி சிலை பக்கத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேஃபே இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஆர் வேறு என்ன கேதரிங்கில் போனாலும் night time or midnight time எங்கேயாவது இடத்துக்கு போகணும், ஏதாவது அவைலபிளாக இருக்குன்னா டெஃபினட்டாக லேக் கேஃபே இருக்கும். ஸோ போயிட்டு ஏதாவது ஒரு டீ, ஏதாவது ஒரு ஸ்நாக் ஏதாவது மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே கடலோரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிறைய சன்ரைஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஐ மீன் ஒரு சில டைம் நைட்ஸ் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு கொஞ்ச நேரம் சுற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு நாலு அஞ்சு மணி வரைக்கும் இருந்துட்டு சன்ரைஸ் பார்த்துடலாம் அப்படிங்கிறதான் டிஃபால்ட்டாக நிறைய பேரோட சஜஷனாக இருக்கும். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு முன்னாடி நீங்கள் லேக் கேஃபே போயிருக்கீங்க அப்படின்னா ஆர் ராக் பீச் போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை. நான் பர்சனலாக ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தேன். ஸோ லேக் கேஃபேயில் மார்னிங் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணி பக்கம் ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து டிசாஸ்டரே ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இங்கே pondicherry யிலேருந்து கிளம்பி நான் தங்கியிருந்த ஸ்டேலேருந்து கிளம்பி அப்படியே வந்து ஆரோவில்குள்ளே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா வந்து அங்கே ஃப்ரெஞ்ச் செட்டில்மெண்ட்ஸ் நிறைய இன்டர்நேஷ்னல் பீப்புளாக இருப்பாங்க. குயிலப்பாளையம்னு ஒரு சூப்பரான ஊர் இருக்குது. ஸோ வீக்கெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா செம்ம பிஸியாக இருக்கும் ட்ராவலர்ஸோட. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து நான் வெளியில் வந்து pondicherry யை தாண்டி கிளம்பி வெளியே வரும்போது போலீஸ் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ஸோ போலீஸ் வந்து வெளியே வண்டியை நிப்பாட்டிட்டு செக் பண்ணாங்க. லைக் வந்து இது இருக்கா அது இருக்கா, அதை கேரி பண்ணுறீங்களா, pondicherry வந்துட்டு போகிறீங்க, இதெல்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு லைக் ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் வந்து நான் ஏதாவது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் கொடுக்க வேண்டியதாகிடுச்சு, ஒரு ஃபைன் மாதிரி. ஸோ அது வந்து ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸுன்னு நான் சொல்லுவேன் நான் இந்த டோட்டல் ட்ரிப்பில். ஸோ நீங்கள் அடுத்த டைம் கேரி போகிறீங்க அப்படின்னா வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ வந்து என்னோடய ஒரு இது வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. ஸோ இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் டேட்ஸு. ஸோ அதனால் இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் நான் கேரி பண்ணி அதுக்கான ஃபைன் நான் கட்ட வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அங்கேருந்து கிளம்பி மகாபலிபுரம் வழியாக சென்னை வர்றதான் அடுத்த பிளான். ஸோ இன்சூரன்ஸ் அந்த பர்டிகுலர் சாப்டரை முடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து நான் நிறைய டைம் வந்து க்ராஸ் பண்ணி வந்திருக்கேன். மோஸ்ட்டாக ஆல்கஹால்காக ஸ்டாப் பண்ணுவாங்க, ஸோ செக் பண்ணுறதுக்காக. பட் மோஸ்ட்டாக வந்து எதுவுமே பெரிய அளவுக்கு இருந்தது கிடையாது. பட் இந்த டைம் வந்து இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் டேட் தப்புதுனதுனால அது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அங்கேருந்து கிளம்பிட்டேன்.
புதுசாக வேறு மறுபடியும் ரோடு போட்டுட்ருக்காங்க. இதுவும் சூப்பரான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து pondicherryலாம் கிட்டத்தட்ட ஒன் வே ரூட் மாதிரி தான் இருக்கும். ஐ மீன் டூ லேன் தான், போகிறக்கு ஒரு லேன் வர்றக்கு ஒரு லேன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்குமே கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு பெரிய ஹைவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வேலை நடக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வேலை நடந்த மாதிரியே தெரியல. பட் வந்து மேபி நான் பார்த்த வரைக்கும் ஒரு forty to fifty percentage work முடித்த மாதிரி தெரியுது. அண்டு வந்து towards end of twenty twenty five அந்த ரோடு ஃபுல்லாகவே ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். மேபி கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வேலை போயிட்டுருக்கு. ஸோ pondicherry முடிச்சுட்டு வர வழியில் ஒரு பெரிய லேக் ஒன்று இருக்கும். தமிழ்நாடு டூரிசமுடைய போட்டிங் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடம் பேர் மறந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே ஒரு கார்னரில் ஒரு ஒரு எஸ் பெண்டு மாதிரி இருக்கும். அந்த எஸ் பெண்டு கிட்ட தான் ஒரு டீ கடை இருக்கும். ஸோ எப்போனாலும் இங்கேருந்து போனாலும் சரி, அங்கேருந்து வந்தாலும் சரி, அந்த டீ கடை தான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. ஸோ அங்கே நிப்பாட்டிட்டு ஒரு ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி மோஸ்ட்டாக ஈசிஆர் வழியாக வரலாமா, ஆர் வந்து மகாபலிபுரத்துக்கு முன்னாடி வந்து ஓஎம்ஆர் லெஃப்ட் ஒன்று பிரியும். ஸோ அந்த ஓஎம்ஆர் ரோடு எடுக்கலாமா அப்படின்னு நான் யோசித்தேன். ஸோ ஏன்னா ஓஎம்ஆர் வழியாக எடுத்தோம்னா டோல்கேட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் ஈசிஆர் வழியாக வந்தோம் அப்படின்னா ஈசிஆர்லேயும் டோல்கேட் இருக்குது, கேளம்பாக்கத்தில் கிராஸ் பண்ணும்போதுமே டோல்கேட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரோடு வழியாக வந்ததுனால எனக்கு அந்த எண்டுலேயும் டோல்கேட் கிடையாது, நாவலூரில் வேலை நடக்கிறதுனாலையும் டோல்கேட் சேலஞ்ச் இல்லை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் நாவலூர் வந்துட்டு நான் ஒரு ஒரு மணிக்கு பக்கம் வந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மணிக்கு பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போய் புதுசாக ஒரு கம்மங்கூழ் கடை போட்டிருந்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து தேவையான கம்மங்கூழ், அப்புறம் அப்புறம் ஒரு சின்ன சின்ன நல்ல கிரேவிலாம் வச்சுருந்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக கருவாட்டு கிரேவி, அப்புறம் வத்தல் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு சூப்பரான ஒரு one and half day trip. இந்த half day one and half day ட்ரிப்பில் நான் வந்து கொஞ்சம் kumbakonam எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், கொஞ்சம் karaikudi, கொஞ்சம் நிறையவே pondicherry. pondicherryயில் வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு ராக் பீச்சில் ஒரு வாக் போயிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலையில் ஒரு மசாலா டீ சாப்பிட்ருந்தேன், ஆரோவில் பார்த்தேன். ஸோ உண்மையிலேயே ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸப்ட் அந்த pondicherry police ஸ்டாப் பண்ணதை தவிர்த்து. ஸோ அது தவிர்த்து மற்றபடி ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கம் பெட்ரோல் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு டோல்கேட் மேபி சார்ஜ் பண்ணியிருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு டோல்கேட் தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணியிருக்கேன். மற்றபடி பெரிய அளவுக்கு டோல்கேட்ஸ் இல்லை இந்த நான் வந்த ரூட்டில். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான எக்ஸைட்டிங்கான ஏதாவது ஒரு லொக்கேஷன் இருந்தாலும் டெஃபினட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அண்ட் புதுசாக நான் வந்து நிறைய ஸ்டாக் மார்க்கெட்லாம் வாங்கியிருக்கேன், இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. மேபி கூடிய சீக்கிரம் அதை பற்றி நான் போடுவேன். அண்ட் இந்த மார்ச்லேருந்து ஜூலை வரைக்கும் நான் நிறையா ஊர்கள் சுற்றி பார்த்துருக்கேன். லைக் ஸ்ரீலங்கா போயிருந்திருக்கேன், ஹாங்காங், வியட்நாம், மலேசியா, மலேசியா வழியாக ஃபிலிப்பீன்ஸ் அண்ட் வந்து வியட்நாமே ரெண்டு தடவை போயிருக்கேன். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸஸை பற்றி நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல லேர்னிங் ப்ராசஸாகவும் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன்னு கூட சொல்லலாம். ஸோ இதுதான் ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் வீடியோ. ஸோ உங்களுக்கு ட்ராவல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ட்ராவலை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பீரியன்ஸஸும் உங்களுக்கு பிடிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வந்து எனக்கும் ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். ஏன்னா இனிமேல் அடிக்கடி வந்து என்னுடைய என்னுடைய இன்புட்ஸை நான் ஷேர் பண்ணணுன்னு விரும்புகிறேன். இன்னும் என்ன எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய லைஃப்பும் என்னுடைய லைஃப்பும் பாசிட்டிவாக என்ஹான்ஸ் ஆகுது, பெட்டராக மாறுது அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணிப்போம். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.